ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த sevvai peyarchi sukra peyarchi எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த sukra peyarchi sevvai peyarchi எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, sevvai peyarchi April 23, 2024, 23/4/2024 காலை 7:54 கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் sukra peyarchi என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் 24, 24/4/2024, 24/4/2024 அன்னைக்கு விடியற்காலை 4 மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால் சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள். இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பயிற்சி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். மேஷ ராசி. மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் எப்படிப்பட்ட பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். எதனால் இந்த சேமிப்புகள்னா, விரயஸ்தானத்தில் உச்சபலத்தோடு இருந்த இரண்டாம் வீட்டு அதிபதி, 2 7 கூடிய அதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்தில் உச்சமாக இருந்தார். 24ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பயிற்சி, 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சி. இந்த இரண்டு பயிற்சிகளும் இந்த 23ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி காத்தாலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு திடீர் செலவு இருக்கும், பெரிய செலவு. அது உங்களுடைய தனிப்பட்ட சந்தோஷ செலவாக இருக்குமே தவிர நஷ்டத்தை ஏற்படுத்தாத செலவு. அதே சமயம் லாபஸ்தானத்தில் சனி தனியாக இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய இழந்த மரியாதை மீட்டெடுப்பதற்குண்டான வாய்ப்பும் வரும். இந்த ராசியில் பிறந்த, மேஷ ராசியில் பிறந்த அனைத்து கேட்டகரி மக்களுக்கும் பொதுவான பலன் தான் இப்போ சொல்ல போகிறேன். அனைத்து கேட்டகரி மக்களுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் எந்தெந்த கேட்டகரின்னா குடும்ப தலைவிகள், குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள், வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளைஞர்கள், இப்படி எல்லாருடைய முயற்சிக்கும் பலன்கள் நல்ல பலன்களாக அமையக்கூடிய வகையில் இருக்குது. ராசிநாதன் விரயஸ்தானத்துக்கு வராரு. இரண்டாம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்திலேருந்து உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால அடுத்து ஒரு 40 நாளைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ ஆரம்பிச்சோம்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருப்பார். ஏப்ரல் 23 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த பலன்கள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. செவ்வாய் விரயத்துக்கு வராதே எங்களுக்கு நஷ்டம் ஏற்படாதா அப்படின்னு கேட்டால், வழக்கு சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வழக்கில் ஏதாவது வழக்கு நடந்துட்டு இருக்கு, பூமி தொடர்பான வழக்கு நடக்கிறது, பூர்வீக சொத்து விஷயமா வழக்கு நடக்கிறது, இல்லை உங்களுடைய வேலை விஷயமான வழக்கு நடக்கிறது அப்படின்னா அந்த வழக்குகளில் உங்களுக்கு காரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு உண்டான செல்வாக்கை தரக்கூடிய வகையில் மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாட்களாக இந்த 40 நாட்கள் பக்கத்தில் இருக்க போகிறது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகிறாரு. யார் மூலமாக சேமிப்புன்னா நல்ல நண்பர்களின் மூலமாக. உங்கள் நண்பர்கள் சொல்லுவாங்க, டேய் இந்த மாதிரி பண்ணு, இதில் இன்வெஸ்ட் பண்ணு, உனக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போடு, இந்த ஷேரில் போடு, இதில் இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி வை, இந்த நகையை காயினாக வாங்கி வை, இதெல்லாம் உனக்கு நல்லது நடக்கும்னு ஒரு நல்ல நண்பனோ இல்லை உங்கள் வாழ்க்கை துணையோ, அதாவது திருவள்ளுவர் சொல்லியிருக்கார், இடித்துரைப்பவன் மட்டுமே நண்பன். அது மாதிரி உங்களை இடித்து சொல்லக்கூடிய ஒரு நபர் இப்பொழுது நண்பனாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். அவர் சொல் பேச்சு கேட்டு நீங்கள் நடப்பீங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, செவ்வாய் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது பாதிப்பு இருந்ததுன்னா, உங்கள் உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா, நீண்ட நாட்களாக வியாதி இருக்குது சார், எங்களுக்கு தெரியாமல் போயிடுத்து, இப்போ தான் சார் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்கிறவா இருக்காள்ல, அவளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவ முறைகள் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு இந்த sevvai peyarchi ஏதுவாக இருக்கும். குறிப்பாக விரயஸ்தானத்துக்கு வரதுனால அவர் 6ஆம் இடத்தை பார்க்க போகிறாரு. ருணரோக சத்ருஸ்தானம். ருணம் ரோகம் அப்படின்னா கடன் சார்ந்த பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள், எதிரிகள் சார்ந்த பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த பிரச்சனைகள் தீர்றதுனால உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் வீட்டு அதிபதி ராசிக்குள்ள வராரு. விரயஸ்தானத்திலேருந்து ராசிக்குள்ள வர்றதுனால உங்களுக்கு குடும்பம் சார்ந்த செலவுகள் குறைவதன் மூலமாக வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதே சமயம் பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி களத்திரக்காரகன் சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வர்றதுனால இந்த ராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்களுக்கு கணவன் மனைவி உறவை ஏற்படுத்துகின்ற ஒரு திருமண பந்தத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. நீங்கள் யாரையாவது மனசுக்குள்ளே லவ் பண்ணிகிட்ருக்கீங்க, சொல்ல முடியாமல் தடுமாறிட்டு இருக்கீங்கன்னா இந்த ஏப்ரல் 23, 24ஆம் தேதிக்கு மேலே மே 31ஆம் தேதிக்குள்ளார உங்கள் மனதில் இருக்கும் காதலையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். சார், நாங்கள் திருமணம் ஆகிடுது சார், எங்களுக்கும் எங்கள் ஆத்துக்காருக்கும் திருமணம் ஆகிடுது, நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கோம், நான் எங்கள் அம்மா ஆற்றுல இருக்கேன், எங்கள் கணவர் வந்து அவ மாமனார், என்னுடைய மாமனார் மாமியார் ஆற்றுல இருக்கார் அப்படின்னா உங்களுடைய முயற்சியோ உங்களுடைய பெற்றோரின் முயற்சியோ உங்களுடைய சகோதரரின் முயற்சியின் மூலமாகவோ உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக இணைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாட்களாக இந்த ஒரு 40 நாட்கள் இருக்க போகிறது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வரக்கூடிய செவ்வாய் பயிற்சி, உங்கள் ராசிக்குள்ள செவ்வாய் வந்து சனி பார்வையில் வர்றார் ஜூன் மாதம் 1ஆம் தேதி. அது உங்களுக்கு பதட்டத்தையும் கோபத்தையும் கொடுக்கும். ஏன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் 1.5 மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு உங்கள் ஆத்துக்காரரோ இல்லை உங்கள் மனைவியோ சப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க, ரெசிப்ரோகேட் பண்ணாமல் இருக்காங்கன்னா இந்த ஜூன் 1ஆம் தேதி வாக்கில் நீங்கள் கோவப்பட்டு கத்துவீங்க. அது உங்களுக்கு கௌரவத்தை பாதிக்குமே தவிர, நான் இப்போ அடுத்த செவ்வாய் பயிற்சிக்கு சேர்த்து சொல்கிறேன், உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சியில் உங்களுக்கு அதுக்கெல்லாம் சான்ஸ் வருதுங்க. அதை பயன்படுத்திக்கோங்க. சேர்றதுக்கு, சேர்ந்து வாழறதுக்கு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு பெரியவா சொல்லியிருக்கா. அதனால் கூடி வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சண்டை போடுறது பெரிய விஷயம் கிடையாது, பிரிஞ்சு போகிறது பெரிய விஷயம் கிடையாது, சேர்த்து வைக்கிறது தான் கஷ்டம், சேர்ந்து வாழறது கஷ்டம். அதனால் சேர்ந்து வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா, இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீட்டு அதிபதி லக்ன ராசிக்குள்ளே வர்றதுனால உங்களுடைய குடும்பம் சார்ந்த முக்கிய நிகழ்வுகளுக்கு நீங்கள் தான் ஃபைனான்ஷியலாக இருப்பீங்க, நீங்கள் தான் காரணகர்த்தாவாக இருப்பீங்க, நீங்கள் தான் டிசைடிங் அத்தாரிட்டியாக இருப்பீங்க. ஸோ அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை வீட்லேயும் உங்களுடைய மாமனார் மாமியார் வீட்டில் கூட உங்களுடைய டெசிஷன் இல்லாமல் அவங்க எந்த ஒரு முடிவையும் எடுக்க மாட்டாங்க. ஸோ உங்களுடைய வாக்கு சாதுரியம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இளம் பிராயத்தினர், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு சொன்னது போல் படிக்கிற வயசில் இருக்கிறவாளுக்கு படிப்புக்குண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா ஃபாரின் போய் படிக்கிறதுக்கு, வெளியூர் போய் படிக்கிறதுக்கெல்லாம் செவ்வாய் காரணமாக அவங்களுக்கு செயல்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். இதில் வந்து ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய் பயிற்சிக்கும் பொழுது மே 1ஆம் தேதி உங்கள் ராசியில் இருக்கிற குரு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. குடும்பத்தில் மாற்றங்கள் நிகழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் புதிய உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்துல குரு, விரயத்தில் செவ்வாய். வழக்கு சார்ந்த எதிரிகள் அடங்கி இருப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாட்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு கடின முயற்சிக்குண்டான பலன்களாக வேலை கிடைக்கிறதுக்குண்டான சூழ்நிலையும் அமையக்கூடிய வகையில் இருக்குது. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் முதலீடு பண்ணக்கூடிய நேரம். இந்த முதலீட்டின் காரணமாக புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு வருது. உங்களுடைய சொத்து சேர்க்கையின் காரணமாக உங்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகன வகையில் சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நீங்கள் வண்டியில் எங்கேயாவது கார்லேயோ டூ வீலர்லேயோ எங்கேயாவது வெளியூர் போகிறீங்கன்னா கொஞ்சம் ரேஷ் டிரைவிங் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது ஒன்று தான் உங்களுக்கு எச்சரிக்கை மணி அடிக்கணும். மற்றபடி கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவான நாட்களாக இந்த செவ்வாய் பெயர்ச்சியும் சுக்கிர பெயர்ச்சியும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கும் 23ஆம் தேதி ஏப்ரல் 23 மற்றும் ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலவரம் இருக்கிறதுனால உங்களுக்கு பரிகாரம்னு நீங்கள் எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, அம்பாள் வழிபாடு பண்ணுங்க, அம்பாளை தினமும் தியானித்து வாருங்கள். உங்களுக்கு அம்பாள் மேலே என்ன மந்திரம் தெரியுமோ, ஸ்லோகம் தெரியுமோ தினமும் சொல்லிட்டு வாங்க. இந்த மந்திரம் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எந்த மந்திரத்தை வேணாலும் சொல்லலாம். ஒன்றுமே தெரியலையா, ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ மாத்ரே நமக இதை மட்டும் தினமும் சொல்லிட்டு வாங்க. மினிமம் 12 தடவை சொல்லணும், மேக்சிமம் எவ்வளவு வேணால் சொல்லலாம். இந்த ஸ்ரீ மாத்ரே நமகங்கிற மந்திரம் வந்து அம்மாவை குறிக்கக்கூடிய சொல். அதாவது தெய்வத்தையே அம்மாவாக ஏற்றுக்கிற பக்குவம் உங்களுக்கு கொண்டு வரத்துக்கு உதவியாக இருக்கும். இந்த மந்திரம் தான் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தினுடைய முதல் வார்த்தையாக இருக்கும். ஸ்ரீ மாத்ரே நமக அப்படின்ட்டு ஆரம்பிக்கும். இதன் மூலமாக அன்னையின் அன்பையும் பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அம்சம் இந்த செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.